வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி காவல்துறையில் அதிரடியாக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ள ஆறு இன்ஸ்பெக்டர்கள், ஐம்பத்து ஒன்பது எஸ்ஐக்கள். உருவத்தில் தாம் குறைவாக இருந்தாலும் திறமையின் மூலம் தான் உயரமானவர் என சுட்டிக்காட்டிய ஆளுநர் தமிழிசை. நகைக்கடை உரிமையாளரை பிரபல ரவுடி பேசுவது போல மிரட்டி பணம் கேட்டு மிரட்டிய மர்ம நபர். குற்றவாளியை தேடி வரும் காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி காவல்துறையில் ஆறு இன்ஸ்பெக்டர்கள், ஐம்பத்து ஒன்பது எஸ்ஐக்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் ஆறு ஆய்வாளர்கள், ஐம்பத்து ஒன்பது உதவி ஆய்வாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி முதலியார்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஒதியஞ்சாலைக்கும், ஒதியஞ்சாலை காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி லாஸ்பேட்டைக்கும், புதுச்சேரி கலால் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் திருநள்ளாறுக்கும், அங்குள்ள அரிச்செல்வன் கலால் காவல் நிலையத்திற்கும், லாஸ்பேட்டை சண்முகசுந்தரம் சிக்மா செக்யூரிட்டி பிரிவுக்கும், முதலியார்பேட்டை எல் வி செந்தில்குமார் ஆகியோர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல பல்வேறு காவல் நிலையங்களில் பணிபுரிந்த ஐம்பத்து ஒன்பது உதவி ஆய்வாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக எஸ்பி சுபாஷ் கோஷ் வெளியிட்டிருக்கிறார். உருவத்தில் குறைவாக இருக்கலாம், ஆனால் தன் திறமையின் மூலமாக தாம் உயரமானவர் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதிலுமிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுமார் நூறு மாணவர்கள் ஒரு வார கால கல்வி கலாச்சார சுற்றுப்பயணமாக ஆரோவில் வந்துள்ளனர். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். மாணவர்கள் ஆரோவில் மற்றும் ஸ்ரீ அரவிந்தரோடு தொடர்புடைய இடங்களின் அனுபவங்களையும் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆரோவில் பாரத் நிவாஸ் பூமிகா அரங்கில் மாணவர்களுடன் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்துரையாடினார். ஆரோவில் மையத்தின் செயலர் திருமதி ஜெயந்தி ரவி உடனிருந்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் தமிழிசை அவர்கள், தானும் தன் வாழ்க்கையில் அதிகமாக விமர்சனங்களுக்கு உள்ளாக இருக்கிறேன் என்றும், தான் சிறந்த உரைகளை ஆற்றியிருந்த போதிலும் அது குறித்து பேசாமல் தன் உயரம் குறித்து விமர்சனங்கள் வந்ததாகவும் குறிப்பிட்டார். ஆனால் தன் திறமையின் மூலமாக தாம் உயரமானவர் என்றும், நாம் சாமானியர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள், அனைவரும் தைரியத்தோடு இருக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரியில் நகைக்கடை உரிமையாளரை சிறையில் உள்ள பிரபல ரவுடி பேசுவதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாரதி வீதியை சார்ந்தவர் ரமேஷ். இவர் அதே பகுதியில் ஜிஆர்பி லக்ஷ்மி ஜுவல்லரி என்ற நகைக்கடையை நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இவரை செல்போன் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் தான் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டனின் கூட்டாளி என்றும் தனது ஆட்கள் கடை அருகே நின்று கொண்டிருப்பதாகவும் அவர்களிடம் ரூபாய் ஐந்து லட்சம் பணம் கொடுத்து அனுப்புமாறு கூறி மிரட்டியிருக்கிறார். அதற்கு அவர் தான் எதற்கு பணம் கொடுக்க வேண்டுமென்று கேட்டபொழுது மறுமுனையில் பேசியவர், ஏன் சம்பவம் செய்தால்தான் பணம் கொடுப்பீர்களா என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரமேஷ் தனக்கு வந்த செல்போன் உரையாடலை கொண்டு பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறைசாலையில் பணிபுரியும் ஐஜி ரவீந்திர தீப் சிங் சாகர், சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் மற்றும் நூற்று நாற்பத்தி ஆறு கைதிகள் என நூற்று ஐம்பது பேர் தங்களது உடல் உறுப்புகளை தானம் செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கைதிகளுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பல்வேறு திட்டங்களும் சிறையில் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. கைதிகள் மூலம் தோட்டம் அமைப்பு, விவசாயம், கால்நடை வளர்ப்பு, எஃப்எம் உடற்பயிற்சி கூடம், யோகா, நடனம் உள்ளிட்டவற்றை மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிறையில் உள்ள கைதிகள் இறக்கும் பொழுது தங்களின் உடல் உறுப்புகளை தானம் வழங்க முன்வந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிறைத்துறை மேற்கொண்டது. ஜிப்மர் மருத்துவ குழுவினர் சிறை கைதிகளை பரிசோதித்து ஐம்பத்தி ஏழு தண்டனை கைதிகளும் எண்பத்தி ஒன்பது விசாரணை கைதிகள் சிறை ஐஜி ரவீந்திர தீப் சிங் சாகர், கண்காணிப்பாளர் பாஸ்கர் மற்றும் ஒரு உதவி சப் இன்ஸ்பெக்டர் பெண் வாட்டர் ஆகிய நூற்று ஐம்பது பேர் தங்களின் உடல் உறுப்புகளை தானம் வழங்குவதாக ஒப்புதல் அளித்து அதற்கான படிவங்களை சமர்ப்பித்தனர். உடல் உறுப்பு தானம் வழங்கி கைதிகளுக்கு தானம் வழங்குவதற்கான அடையாள அட்டை ஜிப்மர் மூலம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், அரவிந்தர், சொசைட்டி சீனிவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் டிப்டாப் ஆசாமி ஒருவர் செல்போனில் லிஸ்ட் போட்டு உயர் ரக பொருட்களை திருடும் வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியான அரவிந்த் வீதியில் அமைந்துள்ளது அருண் காஸ்பேஷா.
நகரப்பகுதியில் உள்ள பலதரப்பட்ட மக்களும் இங்கு வந்து பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். இந்நிலையில் டிப்டாப் ஆசாமி ஒருவர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உள்ளே செல்வதற்கு முன்வாசலில் வைத்திருந்த கால் மிதியடிகளை தரம் பிரித்து திருடுவதற்காக எடுத்து வைத்துவிட்டு அதன் பின் கடையின் உள்ளே சென்றவர் செல்போனில் என்னென்ன பொருட்களை திருட வேண்டுமோ என்று லிஸ்ட் போட்டு வந்ததை எடுத்து பார்த்திருக்கிறார். அந்த லிஸ்டின்படி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உள்ள உயர் ரக, அதாவது முந்தரி, பாதாம், பிஸ்தா மற்றும் உயர் ரக உலர்பழ வகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து கூடையில் போட்டு என்னமோ காசு கொடுத்துவிட்டு வாங்குவது போல் அவர் செய்த அலப்பறைகளோ ஏராளம். கூலாக திருடிய அந்த நபர் திருடிய பொருட்களை தன் கையில் வைத்திருந்த கைப்பையில் ஒவ்வொன்றாக போட்டு அதை மறைத்து விடுகிறார். அதன் பின் அங்கிருந்து வெளியே செல்ல முயற்சி செய்யும் பொழுது கடைக்காரர்கள் தன்னை நோட்டமிடுகிறார்களா என்பதை பார்க்க செல்போனை காதில் வைத்து பேசிக்கொண்டு போல் நடித்திருக்கிறார். அப்போது கடைக்குள் வாடிக்கையாளர்கள் அதிகமாக உள்ளே நுழையும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நைசாக வெளியே சென்று விடுகிறார். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், உள்ளே திருடியதோ விட்டுவிடாமல் வெளியே அவர் தரம் பிரித்து வைத்திருந்த அந்த கால் மிதிகளையும் நைசாக எடுத்துக்கொண்டு மீண்டும் கூலாக போன் பேசிக்கொண்டு காசு கொடுத்து பொருட்களை வாங்கியவர் கூட காட்டாத பந்தாவோடு சைக்கிளில் புறப்பட்டு சென்றார். ஆனால் பாவம், அவருக்கு தெரியவில்லை கடையை சுற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் உள்ளதென்று. ஆனால் அதைவிட சுவாரஸ்யம் என்னவென்றால், கடையின் உரிமையாளர் கூறுகையில், இது இது சம்பந்தமாக புகார் கொடுக்க விரும்பவில்லை. இந்த வீடியோவை பார்த்து இவன் குடும்பத்துடன் அசிங்கப்பட வேண்டும் என்று. அப்போதாவது இவன் மனம் மற்ற அதிமுக தலைவர்களை விமர்சித்த பாஜகவை புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆண்மையுடன் கூட்டணியிலிருந்து வெளியேறியது போல காங்கிரஸ் கட்சியினரை கேவலமாக பேசும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற காங்கிரஸ் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் சவால் விடுத்திருக்கிறார். எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக மாநில நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், இந்தியா கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகள் காங்கிரஸ் கட்சியையும் திமுகவையும் வெறுத்து கூட்டணியிலிருந்து வெளியேறி வரும் நிலையில் அதிமுக வேட்பாளர் யார் என அறிவிப்பதற்கு முன்பதாகவே தோல்வி பயத்தில் அதிமுகவை பற்றி puducherry காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் விமர்சித்து இருப்பது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்தார். அதிமுக தலைவர்களை பாஜக விமர்சித்த போது அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜகவை தங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆண்மையுடன் வெளியேற்றினார் என்றும், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியும் அதன் தலைவர்களையும் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் திமுகவினர் கேவலமாக விமர்சித்து வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியினருக்கு சூடு சொரணை இருந்தால் கூட்டணியில் இருந்து வெளியேற தயாரா என்று சவால் விடுத்தார்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குற்றவாளி விடுதலை பெற்று வெளியே வந்த பொழுது அவரை கட்டி தழுவி முத்தமிட்ட வீடியோ அரசின் முதல்வர் ஸ்டாலினை கண்டிக்க திராணியற்ற காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுகவை பற்றி பேச தகுதியே இல்லை என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். விஜய் மக்கள் இயக்கத்தின் புதுச்சேரி மாநில செயலாளர் சரவணன் பிறந்தநாளை முன்னிட்டு ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விஜய் மக்கள் இயக்கத்தின் புதுச்சேரி மாநில செயலாளர் சரவணன் பிறந்தநாள் விழா நடிகர் விஜயின் நல்லாசியோடு விஜய் மக்கள் இயக்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வாழ்த்துக்களோடு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக அனைத்து தொகுதிகளிலும் உள்ள கோவில்களிலும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் மணி, பாலன், வசந்த், ராஜா, பிரபு, ஜெகதீஷ், வினோத், மதி ஆகியோர் ஏற்பாட்டில் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனை முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விஜய் மக்கள் இயக்கத்தினர் செய்திருந்தனர். குடியரசு தின விழாவில் எஸ் ஆர் கே மேல்நிலைப்பள்ளி நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றமைக்கு ஆளுநர் டாக்டர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எஸ் ஆர் கே பள்ளியின் தாளாளர் டாக்டர் திரு டி மகேந்திரன் அவர்களுக்கு சிறந்த பள்ளிக்கான விருதை வழங்கி பாராட்டினார். தொடர்ச்சியாக அரசு பொதுத் தேர்வில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெறுவதோடு மட்டுமல்லாது நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று நகர்ப்புற பள்ளிகளுக்கு இணையாக நமது எஸ் ஆர் கே மேல்நிலைப்பள்ளி சாதனை புரிந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அரசு பொதுத் தேர்வில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய வகுப்புகளுக்கு நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்று தந்ததோடு மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அனைத்து மேல்நிலை பள்ளிகளை காட்டிலும் நமது எஸ் ஆர் கே பள்ளியின் மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். தேர்வு எழுதிய அனைவரும் டிஸ்டிங்ஷன் மற்றும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்தார்கள். இத்தகைய சிறந்த தேர்ச்சியை கொடுத்தமைக்காக சிறந்த பள்ளியாக நமது எஸ் ஆர் கே பள்ளியை பாராட்டி விருதை குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பள்ளி நிர்வாகி டாக்டர் திரு டி மகேந்திரன் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்றது.
பாஜக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நகர மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி தலைவர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வகணபதி, பொதுச் செயலாளர்கள் கணேசன், செந்தில்குமரன், பொருளாளர் ராம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். கூட்டத்தில் பேசிய நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் அவர்கள், புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிர்வாகிகள் கருத்து வேறுபாடின்றி கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசின் மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை இமாலய வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் தலைவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். இந்தியா கூட்டணி உடைந்து விட்டதாக கூறும் அதிமுக தான் சிதறி கிடக்கிறது என்றும், பாஜகவின் பி டீமாக அதிமுக உள்ளது என எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மகாத்மா காந்தியின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அலுவலகம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட காந்தியின் திருவுருவப்படத்திற்கு மாநில தலைவர் எம்பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்பி வைத்திலிங்கம் அவர்கள், ரங்கசாமியும் அதிமுகவும் பாஜகவை எதிர்க்கிறார்களா அல்லது பி டீமாக செயல்படுகிறார்களா என்று தெரியவில்லை என்று கூறிய அவர், அதிமுகவிற்கு போடும் ஓட்டு என்ஆர் காங்கிரசிற்கும் பாஜகவிற்கும் மறைமுகமாக போடும் ஓட்டு என்றார். அரசியல் சாசனம் சட்டத்தையும் மாற்றி எழுதி அம்பேத்கரையும் காந்தியையும் ஓரம் கட்டிவிட்டு இனிமேல் மோடியையும் அமித்ஷாவையும் தான் கடவுளாக இருப்பார்கள் என்றும், இதெல்லாம் மாற வேண்டுமென்றால் மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டுமென்றார். திருபுவனை ராஜா நகரில் புதிய மின்மாற்றியை அமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கொண்டு வந்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ராஜா நகரில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த மின் பற்றாக்குறைக்கு தீர்வு காணும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் தீவிர முயற்சியால் புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் இருநூறு கிலோவாட் மின்திறனை கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் பயன்பாட்டிற்காக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பங்கேற்று புதிய மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பேரம்பலம், இளைநிலை பொறியாளர் பழனிவேல், மின்துறை ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஏம்பலம் தொகுதியில் ரூபாய் அறுபத்து மூன்று லட்சம் செலவில் நலத்திட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் துவக்கி வைத்தார். ஏம்பலம் தொகுதி கிருமாம்பாக்கம் மாரியம்மன் கோவில் வீதியில் ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் ஆதி திராவிடர் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது செலவில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஆதிக்கப்பட்டு கிராமத்தில் ரூபாய் இருபது லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து நூற்று ஐம்பது செலவில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியையும் அவர் துவக்கி வைத்தார். இதன் மொத்த மதிப்பு ரூபாய் அறுபத்து மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ஆகும். இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஆதி திராவிடர் மேம்பாட்டுக் கழக செயற்பொறியாளர் பக்தவட்சலம், இளைநிலை பொறியாளர் துரைசாமி, என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஒட்டம்பாளையத்திற்கும் சின்ன இருசம்பாளையத்திற்கும் இணைப்பு பாலம் அமைக்க வேண்டி சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். மரப்பாலத்திலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் மாற்று வழி செல்வதற்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுவதால் ஒட்டம்பாளையத்திற்கும் சின்ன இருசம்பாளையத்திற்கும் இணைப்பு பாலம் கட்டுவதற்கு வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களிடம் ஒட்டம்பாளையம் கிராமத்தினர் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள் கதிர்வேல் என்கின்ற வடிவேல், சுரேஷ், முருகன், பழனி, வெங்கடேசன் என்கின்ற முருகன், சுகந்தி, சரண்யா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஊர்காவல் படை உடல் தகுதி தேர்வை தனித்தனி பிரிவுகளில் நடத்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரிடம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரி காவல்துறையில் ஊர் காவல் படையில் பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயது வரை உள்ள இருபாலரும் பயன்பெறும் வகையில் ஐநூறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த குறிப்பிட்ட வயதுள்ளவர்களின் உடல் தகுதி ஒரே சீராக இருப்பது சாத்தியமற்றது. பெண்கள் திருமணம் முடித்து குழந்தை பெற்ற நிலையில் உடல்நிலையில் மாற்றம் அடைந்திருப்பர். ஆண்கள் நாற்பது வயதை கடந்தவர்களாய் இருக்கும் பொழுது உடல் தகுதியில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் உடல் தகுதி தேர்வை இரு பிரிவுகளாக பிரித்து பதினெட்டு முதல் முப்பது வயது வரை உள்ள பெண்களுக்கு ஒரு பிரிவாகவும், முப்பது வயதுக்கு மேல் ஐம்பது வயது வரை உள்ள பெண்களுக்கு மற்றொரு பிரிவாகவும் நடத்த வேண்டும். இதே குறிப்பிட்ட வயது பிரிவுகளில் ஆண்களுக்கும் தேர்வு நடத்த வழிவகை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் கோட்டக்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு சங்க தலைவர் அன்சர் பாஷா தலைமை தாங்கினார். செயலாளர் முகமது வக்கீல், பொருளாளர் கமல்ஹாசன், இணை செயலாளர் சாகுல் ஹமீத் வரவேற்புரை ஆற்றினார்கள். சங்கத்தின் உயர்மட்ட குழு, தலைமை குழு நிர்வாகிகள், தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் சங்கத்தின் பிரம்மாண்ட மாநில கொடியேற்றி சிறப்புரையாற்றினார்கள். மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் தலைவர் பாபு அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். கோட்டக்குப்பத்தில் நீண்ட காலமாக ஆட்டுப்பட்டி கூடம் அமைக்காமல் உள்ளதை தொடர்ந்து மாநில தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்து அதற்கான ஆயத்த பணிகளை செய்து தர வலியுறுத்தினார். மேலும் சங்கத்தில் அங்கம் வகிக்கும் நலிந்த வியாபாரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்கள். விழாவில் நகர தலைவர் அன்சர் பாஷா அவர்களும் மாநில அளவில் மாநில இணை செயலராக பொறுப்பேற்றதற்கான பாராட்டு விழாவும் நடைபெற்றது. புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு சங்க சான்றிதழ், பரிசு தொகுப்பும் வழங்கி வரவேற்கப்பட்டது. விழா முடிவில் சங்க துணைத் தலைவர் ஹலில் பாய்ஸ் அவர்கள் நன்றி உரை வழங்கினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி காவல்துறையில் அதிரடியாக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ள ஆறு இன்ஸ்பெக்டர்கள், ஐம்பத்து ஒன்பது எஸ்ஐக்கள். உருவத்தில் தாம் குறைவாக இருந்தாலும் திறமையின் மூலம் தான் உயரமானவர் என சுட்டிக்காட்டிய ஆளுநர் தமிழிசை. நகைக்கடை உரிமையாளரை பிரபல ரவுடி பேசுவது போல மிரட்டி பணம் கேட்டு மிரட்டிய மர்ம நபர். குற்றவாளியை தேடி வரும் காவல்துறையினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.